கொஞ்சம் பாருய்யா ஐயா. ஏ மாமா அந்தையா, என்னைய பார்த்து போடு. இந்த மாதிரி பாரு முதல்ல, என்னைய பாரு முதல்ல, பாரு ஃபர்ஸ்ட் போடு, பாரு முதல்ல.
ஏய், பழத்தை எங்கே அடிக்கிறா?
இன்னொரு இன்னொரு தக்காளி போடு.
போட உட்காரு, எவ்வளோ பாருங்க.
ஓ, நச்சனூர்ல இன்னைக்கு சந்தையா உனக்கு?
இல்லை, இந்த வாரம் போனா போட்டு.
ஆமா, போன வாரம் என் மருமைய வாங்கினான். ஆ சரி சரி சரி. நாட்டு தக்காளின்னு இது உனக்கு நாட்டு தக்காளியா அது? ஆ பக்கத்துல வாயா மாமா. ஆ இது இது பாருங்க மக்களே, இது வந்து நாட்டு தக்காளி, நல்லா பள்ளமா இருக்கா? அது வந்து இது வந்து நாட்டு தக்காளி. இது பாருங்க, இது வந்து ஹைபிரிட் தக்காளி. தாத்தா நீ என்னையவே ஏமாத்தலான்னு பாக்குற, பாத்துக்க. அவ்வளவுதான் சொல்லிட்டேன் நானு.
உனக்கு தக்காளி நல்லா இருக்கா? அதை பாரு.
ஆ தக்காளி மேல பளபளன்னு இருந்தா.
ஆமாம், நீ அழுகுன தக்காளி வாங்குவியா?
ஆ நாட்டு தக்காளினா ஒரு தக்காளி போட்டா புளிப்பா இருக்கும் இல்லையா? ஆ சரி, எவ்வளவு ஒரு கிலோ? ஐம்பதுல நிக்காத நீ, ஒரு பத்து ரூபாயாவது கம்மி பண்ணு மாமா, ஒரு பத்து ரூபாயாவது கம்மி பண்ணு. சார் வச்சிருக்கதா நூறு ரூபா தான் வச்சிருக்கிறேன். போடு, நல்ல பழமா போடு. என்னையவே பாத்துக்கிட்டு இருந்தா எப்படி? என்னைய கொஞ்சம் பாரு ஐயா ஐயா. ஏ மாமா அந்தையா, என்னைய பார்த்து போடு. இந்த மாதிரி பாரு முதல்ல, என்னைய பாரு முதல்ல, பாரு ஃபர்ஸ்ட் போடு, பாரு முதல்ல.
ஏய், பழத்தை எங்கே அடிக்கிறா?
இன்னொரு இன்னொரு தக்காளி போடு,
போட உட்காரு, எவ்வளோ பாருங்க.
இன்னொரு போடு. ஆ காயா போடுற,
காய போட்டால் பழுத்துரும்.
காய போட்டா பழுக்கிறது தெரியாதுங்களா மாமா?
இப்போ நாற்பது ரூபா வருது. ஒன்னே தக்காளி ஒன்னே.
இதுல ஒன்னே கால் இருக்குதா?
உனக்காண்டி.
பைய கொடு, எதுல கொண்டு போவேன் நானு? இந்த பையில கொண்டு போவேன். சரியான அலச அலசுறனா, எல்லாம் அலசி கிளசி தான் வர்றேன். அந்த பையில போடுந்தா போடு. மேடையில ஏறணுமா? ஏறிடலாம்.
இதே காக்கல கூட போட்டு
சரி, வா வா வா.
அட இத உன்னை கேச்சு புடி பாப்பா, நீ நல்லா புடிப்பியான்னு பாக்கலாம். இந்த புடி, இப்ப நான் போடுறேன் பாருப்ப. இந்த போடு, கேச்சு புடி. அப்படியே கைய காட்டு, கைய காட்டு. புடிச்சாத்தா அப்படி புடிக்க கூடாது, இப்படி வை.
ஏ மாமனை தாத்தான்னா அப்புறம் திட்ட மாட்டாரா?
சரி மாமா, இப்படி புடி, இப்படி புடி. இந்த பாரு, கேச்சு புடி, கேச்சு புடி, இந்த புடி. அட புடியா, புடிக்கிறேன். அப்புறம் புடியா, புடியா, இந்தயா தக்காளி புடி, இந்த தக்காளி புடி, புடி. ஆளை போடுற ஆளை. ஆ ரைட்டு, நான் வா போயிட்டு வரட்டா? ஆ நாளைக்கு வரேன். காசு வாங்கலையா? அப்படியே ஆளை பார்த்தாடி விட்டுட்டேன். காசு காசு கேட்கலாம்.
ஏய், எல்லாரும் வந்து இது என்ன ஊர் சந்தைல? எல்லாரும் எங்க ஊர் எல்லாரும் எங்க ஊர் பெட்டாதல சங்கமடையில எங்க மாமனார்ட்ட வந்து வாங்கிட்டு போங்கங்க.
பெட்டாத்தலை ச பெட்டாத்தலை சங்கமடை.
எங்க மாமனார் இவர்தான் நல்ல ஒரிஜினல் வயல்ல விளையிற நாட்டு தக்காளியை குடுக்குறாரு. நல்லா வாங்கிட்டு போங்க, சரிங்களா? இந்தா. இங்க பாரு, பதட்டத்துல பத்து ரூபா சேர்த்து தராரு. ஐயோ ஐயோ, நீயுமா?
இங்கே போ, இப்படியே போ, இந்த இப்படியே வெளியில் வா.
ஏன் நான் வெங்காயம் வாங்கணும்பா.
இந்த அங்க இருக்கு.
ம்,
அங்கே ஒரு ஆள் இருக்குங்க,
போம்மா.
போதுங்க.
சரியான ஆள்.